ஐயோ தே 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 அத்தை மாமி அம்மா. நான் அத்தினாபுரத்திற்கு வந்த உடனே அத்தே ஐவர் ராஜாக்களோடு இந்த அரண்மனைக்கு வரக்கூடிய நேரம் யார் முன்னாடி பேசுறீங்க? யார் பேசுறா?
தூக்கிட்டாங்க.
ஏமா உட்காருங்க.
போட்டு கல்லா முட்டி போட்டு.
ஏன்னா பாரு எவன் பேசுறான் பண்ண
ஏப்பா அங்கிருந்து வந்துருங்க எல்லாரும். ஏன் சும்மா இருக்கிறாள் வந்துருங்க, கொஞ்சம் பக்கம் தள்ளி நிற்கப்பா, டிஸ்டர்ப் பண்ண
அத்தே அத்தினாபுரத்திற்கு ஐவர் ராஜாக்களோடு நான் பின் தொடர்ந்து வரக்கூடிய நேரத்தில் என் கண்ணானது துடித்துக் கொண்டே வந்தது அத்தே. ஆகாத சகுனத்தை போல் தெரிந்தது. ஆனாலும் இருந்தால் உன் அரண்மனை வந்து தஞ்சம் அடைந்த உடனே அத்தே நான் மாத விளக்கு ஆகிவிட்டேன். மாத விளக்கு ஆகியுடனே எனக்கு ஒற்றை ஆடை கொடுத்து என்னை ஒரு புறமாக ஆகாரத்தை எல்லாம் கொடுத்து அமரச் செய்தாய் அத்தே. ஆனால் அத்தமாமி அரண்மனை வந்து உறங்கக்கூடிய நேரத்தில் நான் ஒரு ஆகாத கனவு கண்டேன். நீ எனக்கு மாமியா இருக்கிறேன், மாமி மட்டும் இல்லை, என்னை பெற்றெடுத்த மாதாவாக எண்ணி மாமியா அம்மா.
உங்கள் அரண்மனைக்கு நான் வரக்கூடிய நேரத்திலே அத்தே, நான் மதுமயங்கி உறங்கக்கூடிய நேரத்திலே மாமியார் அரண்மனையில்
என்ன பண்றது? யார பண்றதுடா?
மாமியார் அரண்மனையில் நான் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நான் மர்மமான ஒரு கனவு கண்டேனே அத்தே. அந்த மர்மமான கனவு என்னவென்று தெரியுமா அத்தே?
என்னடி
இந்த முத்திர முறைங்க
என்ன போச்சு இப்ப? என்னடி?
இந்த அஸ்தினாபுரத்தில் வீதியிலே நம்ம கோட்டை அரண்மனைக்கு முன்பாக ஆன்றோருடைய வாக்கு எப்படி என்றால், முருங்கை மரத்தை வீட்டிற்கு முன்பாக வைக்கக்கூடாது என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட முருங்கை மரத்தை கொண்டு போய் வீட்டிற்கு பின்புறமாக வைத்திருக்கிறீர்கள். அந்த பின்புறத்தில் இருக்கக்கூடிய முருங்கை மரமானது, அந்த முத்திரை முருங்கை மரமானது, அது முறிந்துவிட கிழங்கு கண்டேனத்தே.
அந்த முருங்கை மரமானது மூளையில் வைக்க வேண்டும் என்று சொல்லி பெரியோர் எப்படி சொன்னார், அதை போலவே வாசலுக்கு முன்புறமாக ஒரு வாழை மரத்தை கொண்டு வந்து நீங்கள் வைத்திருக்கிறீர்.
ம் ம் சரி.
வாழை ஒரு முறை குலை தள்ளினால் மற்றொரு முறை குலை தள்ளாது.
ம்
மூங்கிலும் அதை போல ஒரு முறை கதிர் வைத்தால் மறுமுறையும் கதிர் வைக்காது. நண்டு ஒரு முறை குஞ்சு பொறித்தால் மற்றொரு முறை குஞ்சு பொறிக்காது. அதை போல ஆனா வாழை மரமானது ஒரு கன்றை விடுவதற்கு முன்பாகவே, குளத்தள்ளுவதற்கு முன்பாகவே நிறைய கண் ஆயிரக்கணக்கான கண் வந்து விடுமா. மூங்கில் அதை போலதான் வரும். நண்டு ஒரு முறை குஞ்சு பறித்தாலே கோடான கோடி குஞ்சு பொறிக்குமா. அதை போல வாசலிலே வாழை மரமானது நீங்கள் வைத்திருக்கிறீர். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நீரெல்லாம் அங்கு போய் சேருகிறது. ஆனாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வாழை மரமானது அது வாடி விட கனவு கண்டெனத்தே. என்ன செய்வது?
தெரியல எனக்கு கேக்குறதுக்கு.
இதற்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை. மனமானது நெருப்பாக எரிகிறது அத்தே.
ம்
எனக்கு மனக்குழப்பமாக இருக்கிறது. அது இதெல்லாம் இதை பார்த்தவன் இதை தொடர்ந்து என்ன நடக்கும் தெரியுமா? உந்தன் மகன் துச்சோ
எவ்வளவு மரியாதை கொடுக்கறது இல்லையா? ஒரு மச்சனம் இல்லையா உங்களுக்கு? என்ன துச்சோசன்ற? நானே எங்க வீட்டு பையனை எனக்கு எங்க மகனை நானே இன்னும் பேர் சொல்லி கூப்பிடல, மரியாதை கூப்பிடு.
அத்தே, உந்தன் மகன் துச்சோ தானே இருக்கே.
ஆ
உன் மகனாக உனக்கு நூறு குறைகளத்தே.
கண்ணு வைக்காதடி.
உன் இளைய மகனாக இருக்கக்கூடிய துச்சோதனாகப்பட்டவன் அவன் கண்களில் நெருப்பு பொறி பறக்க அவன் ஓடி வந்து கைப்பற்றி என்னை எடுக்க என்ன பேசுறீங்க?
ஆ ம் கம்முனு.
உன் மகன் துச்சோதனுக்கு ஓடி வந்து கைப்பற்றி என்னை இழுக்க கண்டேனே அத்தே.
ம்
சாமி கோழி கோழி கூப்பிட அஞ்சு மணிக்கு பீ வர மாதிரி இருந்துச்சு. அடிச்சாலும் உள்ளவே பண்ணிச்சு பீ. அப்பா என்னது இந்த மாதிரி கோவம் வரக்கூடாது. மகாராஜா நாக்க கடிக்காத, நாக்கு கடிக்காத, புடிச்சுன்னு போயிடுவேன். பொறுமை பொறுமை பொறுமை. கன்றாரோட பையன் புழுக்கு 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 அடிக்கிறான். அப்பா ஒவ்வொரு அடியும் இடி இடி மாதிரி விழுது. மகாராஜா உன் தம்பி அடியா உன் அடி சூத்து அடிக்கிறதா.
என்ன சிரிப்பு?
பையன் பையன் மணியே மணியின் அடித்த ஒளியே என் மணி பிச்சுன்னு கோயிந்தோ.
அப்படி நான் அறிகிறவாங்க.
இது கூட தெரியாத ஓமன் கொஞ்சம் தேட வேணும்.
யாரடா
இருங்க, வந்தோடனே நான் யாரு எந்த ஊரு தெரியுமா நான் கேக்குறேன். தெரியும், நான் ஓமன் பண்ணுறேன். என்ன அப்பா பாப்பா நான்.